எல்லாருக்கும் நல்ல குடியரசு தினம் நல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். குடியரசு தின நாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Okay, happy Republic Day India. So bank holiday in the UK always on Mondays, if not. So நான் இன்றைக்கி என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? ஸோ இங்கே வந்து யூகேல வந்து எப்பொழுதுமே வந்து விடுமுறைன்றது வங்கி விடுமுறை, இந்திய வங்கி விடுமுறைன்னு போட்டிருக்கோம் இல்லையா இன்றைக்கி. ஸோ யூகேல வங்கி விடுமுறை வந்து என்றைக்குமே மண்டேஸில் தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்றைக்குமே வந்து ஒரு ஹாலிடேவை லூஸ் பண்ணவே மாட்டோம். So because this year Republic Day fell on a Sunday, the general public in India has lost a day of holiday. Wow, what can I say? So at least நம்மளோட சுதந்திரம் நம்மக்கிட்டே இருக்குது, அதை தான் சொல்ல முடியும் இல்லையா? ஒரு நாள் லீவு தான் வேஸ்ட்டாக போச்சு, பரவாயில்ல, சுதந்திரம் நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ இதில் என்னன்னு சொன்னால், இந்த ஆண்டு வந்து நம்மளுக்கு வந்து இங்கே இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் குடியரசு தினம் நாள் வந்ததுனால எல்லாருக்கும் ஒரு நாள் லீவு கிடைக்காம போயிடுச்சு இல்லையா? ஸோ நாளைக்கு எல்லோரும் வந்து திரும்பியும் நீங்கள் வந்து அலுவலகத்துக்கு போக வேண்டியது இருக்கும். பள்ளிக்கூடம் விடுமுறை கிடையாது இல்லையா? பட் இதுவே வந்து யூகேல எப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வந்து எப்போதுமே வந்து சாட்டர்டேலேயோ சண்டேலேயோ வந்து இந்த மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு அதை அடுத்து ஃபாலோவிங் மண்டே வந்து நம்மளுக்கு ஹாலிடே கிடச்சிரும் எப்பொழுதுமே. இங்கே வந்து யூகேல வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஹாலிடே கிடையாது, India ஹாலிடே கிடையாது, எல்லாமே யூகேவோட ஹாலிடே தான். ஸோ இந்த UK if a bank holiday falls on at the weekends, for example i.e. Saturdays and or Sundays, the following Monday and Tuesday we get a holiday. So நான் இப்போ என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு நல்லா தெரியுது இல்லையா? ஸோ நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து பப்ளிக் ஹாலிடேன்னு தானே சொல்லுவோம். இங்கே வந்து யூகேல வந்து பேங்க் ஹாலிடேன்னு சொல்லுவோம். நான் ஏற்கனவே இதை பற்றி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஸோ இங்கே வந்து எப்போதுமே வந்து இது பேங்க் ஹாலிடேன்னு சொல்லுவோம். ஏன்னா பேங்க் வந்து க்ளோஸ் பண்ணுறதுனால பிஸ்னஸ்லாம் எதுவுமே நடத்த முடியாது. இது உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, பேங்க் ஹாலிடேன்றது ஒரு ஃபனி வே சொல்கிற ஒரு ஃபனி வே. அதாவது என்ன சொல்கிறது, ஸோ விடுமுறைனா எல்லா பேங்க்கும் க்ளோஸ் பண்ண போகிறாங்க எல்லா நாட்டிலையும், அதுக்காக பேங்க் ஹாலிடேன்னு சொல்ல முடியுமா? But that's what we say here in the UK, bank holiday. Okay, so உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து ஒரு கிறிஸ்மஸ் வந்து உங்களுக்கு சனிக்கிழமை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் வந்துச்சுன்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து திங்கக்கிழமையும் வந்து நம்மளுக்கு ஹாலிடே கிடச்சிரும். அதாவது சாட்டர்டே 25ஆம் தேதி, 26ஆம் தேதி சண்டே ஆகிடுச்சு, 27ஆம் தேதி கிடச்சிரும், 28ம் கிடச்சிரும். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து பாக்ஸிங் டேன்னு ஒன்று கொண்டாடுவாங்க. கிறிஸ்மஸ்க்கு மறுநாள் வந்து பாக்ஸிங் டே. அதை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கேன், பாக்ஸிங் டேனா என்னன்னு சொல்லிட்டு. பாக்ஸிங் டேனா குத்து சண்டை போடுறது கிடையாது, அல்லது வந்து ஓட்டுக்கு எலெக்ஷன் பாக்ஸ் கிடையாது. இது வந்து கிறிஸ்மஸ்க்கு மறுநாள் வந்து எல்லோரும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒர்க்கர்ஸ்லாம் வந்து அவங்களுடைய எஜமானர்கிட்ட வந்து ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் அவங்களோட பரிசை வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம காணும் பொங்கல் கொண்டாடுறோம் இல்லையா, மறுநாள் வந்து எல்லோரும் வந்து கண்டுக்கிட்டு வராங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த காணும் பொங்கல் மாதிரி இந்த பாக்ஸிங் டே பண்ணுவாங்க. ஸோ அதனால் அது வந்து இப்போ வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணுறது கிடையாது. அது ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு. இப்போ வந்து அது வந்து ஒரு ஹாலிடே மாதிரி எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறது. ஸோ ஹாலிடேனாலே ஒரு செலிப்ரேஷன் தானே இல்லையா? So for example, Christmas falls on a Friday the 25th of December. We get holidays from Friday the 25th till Monday the 28th December. So நீங்கள் இங்கே ஒரு இது இலக்கணமும் பார்க்கணும். நான் எழுதியிருக்கிறது ஃப்ரைடே 25th December தான் எழுதியிருக்கேன். ஆனால் நம்ம சொல்லும்போது Friday the 25th of அதை போடணும். நம்ம ஆஃப்ன்றதை போடணும், ஃப்ரைடேக்கு முன்னாடி த போடணும். ஸோ படிக்கும்போதோ இல்லை பேசும்போதோ ஃப்ரைடே the 25th of டிசம்பர்னு சொல்லுவோம். ஆனால் எழுதும்போது வந்து அந்த தவும் ஆஃபும் நீங்கள் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. Okay, so get holidays from Friday the 25th of December till Monday the 28th of December. ஏன்னா வந்து உங்களுக்கு 25th 26th வந்து உங்களுக்கு ஹாலிடே பாக்ஸிங் டேன்றதுனால. ஸோ அதையும் போட்டிருக்கேன் பாருங்கள். Because 26th of December is a Boxing Day which falls on a Saturday, so we get a day off on the following Monday. So, and if the Christmas falls on a Saturday, we get the following Monday and Tuesday off. Lovely jubbly. So lovely ஜப்ளின்றது வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஜாலி குட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தான் வந்து இங்கே வந்து லவ்லி ஜப்ளி. இது வந்து ஒரு சும்மா ஸ்போக்கன் ஃப்ரேசஸ் மாதிரி உங்களுக்கு. ஸோ இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம், we get a lovely long வீக்கெண்டுன்னு சொல்லுவோம். எப்போவுமே லாங் வீக்கெண்டு வெறும், ஏன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, சாட்டர்டே சண்டே மண்டே டியூஸ்டே இல்லையா. ஸோ வழக்கமாக வீக்கெண்டுன்று சாட்டர்டே அண்ட் சண்டே தான். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த ரெண்டு நாளும் சேர்த்து கொடுத்ததுனால மண்டே அண்ட் டியூஸ்டே ஆகிடுச்சு. பட் கிறிஸ்மஸ்க்கு இங்கே முக்கால்வாசி எல்லாருமே வந்து நிறைய ஒரு 10 to 15 days வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸ்கூல்லாமே க்ளோஸ் ஆகிடும். ஸ்கூல்லாம் வந்து பை 15th இந்த 2 வீக்ஸ் பிஃபோர் ஃப்ரைடேலேயே க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதான் வந்து இங்கே ரொம்ப பெரிய செலிப்ரேஷன் யூகேயில். யூரோப்பில் அந்த அளவுக்கு கிடையாது. யூரோப்பில் வந்து நியூ இயர் தான் ரொம்ப செலிப்ரேஷன். யூகேயில் வந்து கிறிஸ்மஸ் வந்து ரொம்ப செலிப்ரேஷன் உங்களுக்கு. Okay, so lovely jubbly, we get a lovely long weekend. So the bank closes, well, the banks close. So இங்கே கிராமர் பாருங்கள். ப்ளூரலில் போட்டோம்னா the bank close, banks close. சிங்குலரில் போட்டோம்னா the bank closes on Monday and Tuesday. So யூரோப்பில் என்ன நிலைமை அப்படின்றத இப்போ பார்க்கலாம். எனக்கு வந்து யூரோப்பில் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப கரெக்டாக எனக்கு அவ்வளோ அளவுக்கு ஸ்பெயின் இத்தாலியிலலாம் எந்த அளவுக்குன்னு தெரியாது. ஆனால் ஸ்பெயின் இத்தாலியிலலாம் வந்து நியூ இயர் தான் எல்லாமே. யூரோப் ஃபுல்லாக நியூ இயர் தான் நல்லா கொண்டாடுவாங்க. இது வந்து கிறிஸ்மஸ் வந்து சும்மா சாதாரணமாக தான் கொண்டாடுவாங்க. ஸோ கிறிஸ்மஸை வந்து ஃப்ரெஞ்சில் வந்து நொவேல்னு சொல்லுவாங்க, NOEL. நான் இதெல்லாம் வந்து முன்னாடியே போட்டிருக்கேன், படித்து பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி குட் ஃப்ரைடே பற்றி பார்க்கலாம். குட் ஃப்ரைடேனா புனித வெள்ளி சொல்கிறோம் இல்லையா? So Good Friday always falls on a Friday. Okay, so அதனால so we have holidays on the Good Friday and the following Monday. So the Monday we say Easter Monday. We call it Easter Monday bank holiday. So because ஈஸ்டர்ன்றதுனால good ஃப்ரைடேக்கு உங்களுக்கு 2 நாள் லீவ் கிடைக்கும். ஸோ அதுவும் அகெயின் உங்களுக்கு லாங் வீக்கெண்ட் ஆகிடுச்சு. So Good Friday always falls on a Friday. So we have holidays on Good Friday and the following Monday, bank holiday, Easter Monday. Easter Monday bank ஹாலிடேன்னு சொல்லுவோம். ஈஸ்டர் வந்து ஃப்ரெஞ்சில் வந்து லுப்பாக், LEPAQUES, லுப்பாக், அது ப்ளூரலில் போடுவாங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஏப்ரலாக மார்ச்சாக தெரியல இந்த தரம். ஸோ அது வரும்போது நான் அதை பற்றி உங்களுக்கு போடுறேன், அப்போ பார்த்துக்கோங்க நீங்கள். ஸோ எப்போவுமே subscription வந்து உங்களுக்கு நேரடியாக வந்துட போகுது எல்லாமே. ஸோ இதில் ஒரு ஜாலி கூட எனக்கு என்னன்னு சொன்னால், எப்போவுமே ஒரு லாங்குவேஜ் நல்லா கற்றுக்கிட்டோன்னு சொன்னோம்னா, நல்லா பேசணும்னு சொன்னால், நம்மளுக்கு இப்போ India வில் இருக்கிறதையும் வந்து நல்லா கொண்டாட முடியும், யூகேயில் இருக்கிறதையும் கொண்டாட முடியும், ஃப்ரெஞ்சில் இருக்கிறதையும் கொண்டாட முடியும். ஸோ இது வந்து என்ன சொல்கிறது உங்களுக்கு, மோர் த மெரியர். மோர் த மெரியர்னா எனி எக்ஸ்கியூஸ் ஃபார் பார்ட்டி இல்லையா? ஸோ ஜாலியாக இருக்கிறதுக்கு any excuse, good excuses, bad எக்ஸ்கியூசஸாக இருக்கக்கூடாது, குட் எக்ஸ்கியூசஸாக. ஸோ அதனால் வந்து இது ஒரு கல்ச்சுரல் பாயிண்டில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நல்லா ஃப்ரெஞ்சை பற்றியும் தெரிஞ்சுக்கிறோம், ஃப்ரான்ஸ் நாட்டில் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம், India பற்றி தெரிஞ்சுக்கிறோம், யூகே பற்றி தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு வந்து இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். இதே வந்து in America or in the States it's called Federal Day. So அமெரிக்காவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது ஃபெடரல் டே, பேங்க் ஹாலிடேன்னு சொல்ல மாட்டாங்க. இது பப்ளிக் ஹாலிடே சொல்லலாம், ஆனால் அவங்க நார்மலாக சொல்கிறது வந்து ஃபெடரல் டேன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவே வந்து ஃப்ரெஞ்சில் எப்படி சொல்லணும்னா Jour férié, JOURனா ஜூர்னா டே, ஃபெரியே, ஜூ ஃபெரியேனா வந்து உங்களுக்கு பப்ளிக் ஹாலிடே அப்படின்னு அர்த்தம். ஸோ அமெரிக்காலையும் இந்த ஸ்டேட்ஸ்லேயும் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இப்போ வந்து உங்களுக்கு கிறிஸ்மஸ் வந்து சாட்டர்டேயில் வருது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து பாக்ஸிங் டே கிடையாது. அவங்களுக்கு வந்து thanks giving day fourth Thursday வந்து நவம்பர் மாதத்தில் வந்து 4வது வியாழக்கிழமை தான் வந்து உங்களுக்கு thanks giving டேன்னு சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட கிறிஸ்மஸ் மாதிரி. அதுக்கப்புறம் உங்களுக்கு கிறிஸ்மஸ் டே மாத்திரம்தான், பாக்ஸிங் டே கிடையாது. ஸோ இப்போ அவங்களுக்கு அமெரிக்காவில் இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸில் இல்லை இந்த ஸ்டேட்ஸில் உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வந்துச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு முதல் நாள் ஃப்ரைடே கொடுத்துட்றாங்க ஹாலிடே. ஸோ அப்போ ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே ஆகிடும், மண்டே அவங்க எல்லாருமே திரும்பி போகணும். Okay, so in America or in the States, it's called a federal day, and they get the Friday before the Saturday and Sunday, whatever day it comes.
So people don't lose any day off at all. So அவங்களுக்கு வந்து அது வந்து சனிக்கிழமையில் வந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமையில் வந்தாலும் சரி, யாருமே வந்து விடுமுறையை வந்து லூஸ் பண்ண போகிறது கிடையாது. இன் ஃப்ரான்ஸ் டஃப் லக் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? Tough luck, pot luck, hard luck இதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? Just like today, the 26th of January. So in India everyone has lost one day off. Okay, so in France the same thing. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறாங்க, மாற்றிட்டு வராங்க அவங்க ஃப்ரான்ஸ்லேயும். இப்போ வந்து குளோபலாக இருக்குது இல்லையா, எல்லாமே இன்டர்நேஷ்னல் குளோபலாக வரும்போது அவங்களும் என்ன பண்ணுறாங்க, சில பேர் ஃப்ரைடே வேணும்னு சொன்னாலும் எடுத்துக்கலாம். சில ப்ரைவேட் ஆஃபீஸஸ்லாம் வந்து ஃப்ரைடே விட்டுறாங்க, ஹாலிடே விட்டுறாங்க அவங்க அமெரிக்கா மாதிரி. இல்லை சில சமயத்தில் வந்து மண்டே விடுறாங்க. ஆக்சுவலாக பாக்கு வந்து அவங்களுக்கு மண்டே தான் எப்போதுமே. அவங்களுக்கு குட் ஃப்ரைடே வந்து ஃப்ரான்ஸில் குட் ஃப்ரைடே வந்து ஹாலிடே கிடையாது. புனித வெள்ளிக்கு வந்து ஹாலிடே கிடையாது. அவங்க வாந்திரதி சா சொல்லுவாங்க. அதாவது சானா செயின்ட்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ செயின்ட் வந்திரதி, செயின்ட்ன்றது என்ன சொல்கிறது, செயின்ட் நிக்கலஸ் என்ன சொல்கிறது, செயின்ட் ஆண்டனி அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து வாந்திரதி சா சொல்லுவாங்க குட் ஃப்ரைடேவை, புனித வெள்ளியை. ஸோ அவங்களுக்கு அதில் வந்து மண்டே தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து சில ப்ரைவேட் நிறுவனங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வேணும்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் லீவ் எடுத்துக்கலாம், அமெரிக்கா மாதிரியும் யூகே மாதிரியும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக கொஞ்ச நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நான் இதை வந்து லவ்லி லாங் வீக்கெண்டுன்னு சொன்னேன் இல்லையா, அதை எப்படி ஃப்ரெஞ்சில் சொல்லுவாங்க லாங் வீக்கெண்டை? இந்த மாதிரி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திங்களும் செவ்வாயும் சாட்டர்டே சண்டே மண்டே டியூஸ்டே சேர்ந்து வரதோ இல்லை ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே வரதோ அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா ஃபேர் லு போன். ஃபேர்ன்றது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? ஃபேர்னா வந்து டு டூ அல்லது to make. Faire un gâteau means je fais un gâteau means I am making a cake. Je fais mes devoirs means I am doing my homework. Je fais mes devoirs. Okay. So faire means to do. So to do le pont. Le pont பிரிட்ஜுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, பாலம். ஸோ அவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கு வந்து தேர்ஸ்டே கிறிஸ்மஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஃப்ரைடே ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு போகணும் இல்லையா? ஸோ அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்க, அப்புறம் சாட்டர்டே சண்டே திரும்பியும் லீவ். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எல்லோரும் ஃப்ரைடேவையும் சேர்த்து எடுத்துருவாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு லாங் வீக் ஆகும், லாங் வீக்கெண்ட் ஆகும். ஸோ தேர்ஸ்டே கிறிஸ்மஸ்ஸு, ஃப்ரைடே ஒரு நாள் லீவ் போட்டுட்டாங்கன்னா ஃபேர் லுப்பான் பண்ணிடுறாங்க. பண்ணிவிட்டு சாட்டர்டே சண்டே. ஸோ இது வந்து ஆக்சுவலாக கிறிஸ்மஸ்க்கு எல்லாருமே வந்து வீட்டில் தான் வந்து கொண்டாடுவாங்க. நியூ இயர்க்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோடு போய் கொண்டாடுவாங்க. பட் எக்ஸாம்பிள் வந்து சில பேர்லாம் ஊருக்கு போகணும், எங்கேயான வேறு இந்த நாடுக்கு போகணும்னு சொன்னால் இந்த மாதிரி இந்த ஃபேர்லுப்பான் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு ட்ராவலுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், in France tough luck, just like today 26th of January. The lovely long weekend is called in French faire le pont, which means building the bridge. So it's fairness to make, but இங்கே வந்து பில்டு பண்ணுறது, பிரிட்ஜை வந்து பில்டு பண்ணுறாங்க. So if Christmas falls on a Thursday in France, employees can build faire le pont and take the Friday off and return back on the following Monday.
So இது ஒரு நல்ல சிஸ்டமாக இருக்குது இல்லையா, நம்ம யாருமே வந்து ஹாலிடேவை லூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக. Well guys, okay, enjoy the rest of your Republic Day off. Happy Republic Day, India. See you soon. Bye, Avva.